Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையுடைய ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆடி மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு வரப்போகுது. பொதுவாக ஒவ்வொரு மாதமும் சூரியன் இடம்பெயரும் பொழுது தமிழ் மாதம் துவங்கும். பன்னெண்டு மாதங்களில் ஆடி மாதம் என்பது மிகவும் விசேஷமானதாக கருதப்படுது. தெய்வ வழிபாடுகளுக்கு உகந்த ஆடி மாதம் ஒவ்வொரு ராசினருக்கும் ஒவ்வொரு நல்ல பலன்களை கொடுக்க இருக்கு. இம்மாதத்தில் இறைவனுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பணிகள் மூலம் ஆத்ம திருப்தியும் அனுகூலமான பலன்களையும் பெற்றுக்கொள்ளலாம். அந்த வகையில் உங்கள் ராசிக்கு உரிய பலன்களை இந்த ஆடியுடைய முதல் வெள்ளி எப்படி கொடுக்க போகுது கடவுள் என்பதை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை யார் பார்த்துட்டு இருந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஆடியுடைய முதல் வெள்ளி எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு ஆடி வெள்ளிங்கிறது எவ்வளவு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேசராசியிலேருந்து பார்க்கலாம். மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி வெள்ளி சிறப்பான நாட்களாக அமையும். குடும்ப உறவுகளுக்கிடையே இருந்து வந்த குழப்ப நிலை மாறும். பிரிந்து சென்ற குறும்பினர்கள் ஒன்று இணைவாங்க. உற்றார் உறவினர்களுடைய ஆதரவு கிடைக்கும். சுய தொழிலில் எதிர்பார்ப்பதை விட சிறப்பான முன்னேற்றம் காணலாம். இதுவரை நிலுவையில் இருந்த பழைய பாக்கி வசூலாகும். வாடிக்கையாளர்களிடத்தில் நன்மதிப்பு பெற்றுக்கொள்ள முடியும். உத்தியோகத்தில் உங்களுக்கு மாறுபட்ட அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் திறமைக்கேற்ப கிடைக்கிறது எல்லாமே கிடைத்தே தீரும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சுபகாரிய முயற்சி தடை தாமதம் எல்லாமே ஏற்படுவது சரியாகும். தன்னம்பிக்கையோடு செயல்பட்டால் வெற்றி உங்கள் பக்கம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்க. அந்த நாளுக்கு அதுதான் நல்லது. நெக்ஸ்ட் ரிஷபராசி. ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி வெள்ளி இனிய நாளாக பிறக்கும். தடைப்பட்ட சுபகாரிய முயற்சிகளில் ஈடுபட்டிங்கன்னா வெற்றி காணலாம். மனதிற்கு பிடித்தவர்களை மனம் கொள்ளக்கூடிய பாக்கியம் உண்டாகும். குடும்பத்தில் மூத்தோர்களுடன் இணுக்கமாக செல்வது இருக்கிறது நல்லது. தொழில் சார்ந்த விஷயங்களை அவங்களுடைய அனுபவம் உங்களுக்கு உதவிகரமாக அமையும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க புதிய உக்திகளை மேற்கொள்ளணும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மேல் அதிகாரிகளோடு தேவையில்லாத சண்டை சச்சரவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கூடுமான வர வாக்குவாதங்களை தவிர்த்து அமைதி காக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறையும். ஆரோக்கிய படிப்படியாக முன்னேற்றம் காணும். கவலைகள் நீங்கள் நீங்கள் இந்த ஆடி வெள்ளியில் கந்தனை வழிபட்டு வாருங்க. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி வெள்ளி ஏற்றிறக்கமான பலன்களை கொடுக்க போகுது. நீங்கள் ஒன்று நினைக்க அது ஒன்று நடக்கும். எனவே நடப்பது நடக்கட்டும் என்று அப்படியே விட்டுவிட்டு உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டு என்று இருக்கிறது இந்த நாளுக்கு நல்லது. குடும்பத்தில் திருமண பேச்சுவார்த்தைகள் நடைபெற வாய்ப்பு இருக்குது. அப்புறம் மனதிற்கு பிடித்தவர்கள் மூலம் மனக்கசப்பு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே தேவையற்ற வாக்குவாதங்கள் அன்றினால் தவிர்க்கிறது உத்தமம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் எதிர்பார்க்கக்கூடிய நேரத்தில் கிடைக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு இருந்தீங்கன்னா அதில் நீங்கள் அன்றைய நாள் கவனமாக இருக்கணும். வெளியூட பயணங்கள் போது அஜாக்கிரதையாக இருக்க வேண்டாம். ஆரோக்கிய சீராக இருக்கும். நீங்கள் வரக்கூடிய இந்த ஆடி வெள்ளியில் விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகரை வழிபாடு செய்கிறது உத்தமம். அடுத்ததாக கடகராசி. கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி வெள்ளி எதிர்பார்த்த நன்மைகள் எல்லாம் நடக்க இருக்கு. குழந்தை பாக்கியத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்க பெறுவீங்க. புதிய தொழில் துவங்க நினைப்பவர்களுக்கு பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபார விருத்தி அடைய புதிய விஷயங்களை மேற்கொள்வது நல்லது. அனுபவசாலிகள் அறிவுரைகளை கேட்டு அந்த நாளுக்கு முன்னேற்றம் காண்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த மாற்றங்கள் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். வேலை பளு அதிகரித்தாலும் ஆர்வத்தோடு செயல்பட்டிங்கன்னா எல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். கணவன் மனைவிக்கிடையே நிலவக்கூடிய பனிப்போரெல்லாம் குறையும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். பிரச்சனைகள் தீர நீங்கள் அன்றைய நாள் ஈசனை வழிபட்டு வாருங்க. நெக்ஸ்ட்டு சிம்மராசி. சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி வெள்ளி சிறப்பான நாளாக அமையிருக்கு. கனிவான பேச்சாற்றல் மூலம் மற்றவர்களை எளிதாக கவரக்கூடிய உங்கள் ராசிக்கு தடைப்பட்ட சுபகாரிய முயற்சிகள் அன்று நடந்தே தீரும். உங்களை விட்டு சென்றவர்கள் அவர்களாகவே உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். தகுந்த சமயத்தில் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு தேவையான உதவி கிடைக்கும். நண்பர்கள் உதவிக்கரம் நீட்டுவாங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சக பணியாளர்களுடைய ஆதரவு கிடைக்கும். உங்கள் மீது சுமத்தப்பட்ட வீண் பழிகள் எல்லாம் மறையக்கூறி இனிய ஒரு நாளாக அன்றைய நாள் அமையும். தொழில் மற்றும் வியாபார ரீதியான முன்னேற்றம் படிப்படியாக சிறப்பாக அமைந்திருக்கும். தொடர்ந்து உங்களுடைய பங்களிப்பை அதிகமாக கொடுத்து வந்தீங்கன்னாவே போதும். ஆரோக்கிய விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். அன்று வேலனை வழிபட்டிங்கன்னா நினைத்தது எல்லாமே நடக்கும். நெக்ஸ்ட் கன்னிராசி. கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி வெள்ளி அதிகம் பொறுமையோடு இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. உங்களை சார்ந்த விஷயங்களை தவிர தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கிறது உத்தமம். குடும்பத்தில் பெரியவர்களை அனுசரித்து நடந்து கொள்ளணும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படாமல் பார்த்து கொள்வது உத்தமம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சுயலாப கணக்கிடக்கூடிய வகையில் வாய்ப்புகள் உருவாகும். புதிய நபர்கள் அறிமுகத்தை கவனத்தோடு கையாளணும். கொடுக்கல் வாங்கல் தொடர்பான பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வதன் மூலம் அமைய நிம்மதி பெறலாம். அதே போல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. மகிழ்ச்சி நீடிக்க மகேஸ்வரிய வழிபாடு அன்றைய நாள் செய்யணும். நெக்ஸ்ட் துளாராசி. துளாராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி வெள்ளி இனிய நாளாக அமையிருக்கு. தொழில் மற்றும் வியாபார ரீதியான முன்னேற்றம் சீராக இருக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு சமயோகிதமாக செயல்படுவதன் மூலம் நினைத்த காரியங்களை சாதித்து கொள்ளலாம். புதிய தொழில் துவங்க நினைக்கிறவங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். உற்றார் உறவினர்களுடைய வருகை மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். தந்தை வழி உறவினர்கள் மூலம் ஆதாயம் காணலாம். சமூகத்தில் உங்கள் மீதான மதிப்பு மரியாதை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய இரக்க சுபாவத்தால் பல்வேறு நன்மைகளை காண முடியும். அரணி ரீதியான வீண் விரயங்கள் ஏற்படலாம். உணவு கட்டுப்பாடை மேற்கொள்வது அன்றைய நாளுக்கு நல்லது. அன்று வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு செய்தீங்கன்னா செல்வம் உங்களுக்கு நிலைக்கும். அடுத்ததாக விருச்சிகராசி. விருச்சிகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி வெள்ளி திடீர் அதிர்ஷ்டங்கள் கொண்டு சேரக்கூடிய நாளாக அமையும்.
இதுவரை திரும்பி வராத பழைய கடன்கள் கைக்கு வந்து சேரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டால் முன்னேற்றம் காணலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நீண்ட நாள் கனவு நிறைவேற வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பேச்சுக்கும் மரியாதை உண்டு. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தை நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துறது உத்தமம். வாகன ரீதியான வீண் விரைய ஏற்படலாம். ஸோ அதை சரியாக பார்த்துக்குங்க. குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் இந்த நாளுக்கு மேற்கொள்வது நன்மை தரும். நெக்ஸ்ட்டு தனுசு ராசி. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி வெள்ளி சிறப்பான நாளாக அமையும். நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஆதரவானது உங்களுக்கு அதிகம் கிடைக்கும். நீங்கள் செய்த புண்ணியத்தின் பலனை அனுபவிக்கக்கூடிய நேரமாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த பகைகள் மறையும். எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கு லாபம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தனலாபம் பெருக விடாமுயற்சி அன்று தேவை. உங்களுடைய முழு ஒத்துழைப்பு மேலதிகாரிகளோட பாராட்டுக்களை அன்று வாங்கி கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த உறவு சிக்கல்கள் நீங்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஒரு சிலருக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். வழக்குகளில் எச்சரிக்கை தேவை. அதே சமயம் ஆரோக்கியத்தில் படிப்படியான முன்னேற்றம் கொடுக்கும். அந்த நாள் வெங்கடவனை வழிபட்டு வந்தீங்கன்னா வேண்டியதெல்லாம் கிடைக்கும். அடுத்ததாக மகர ராசி. மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு ஆடி வெள்ளி நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக அமையப்போகுது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் உங்களுடைய விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி காண முடியும். இதுவரை தடைப்பட்டு கொண்டிருந்த நிறைய விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடந்து வருவதை காணலாம். தகுந்த சமயத்தில் நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்பான விஷயங்கள் மூலம் அனுகூலமான பலன்கள் பெற முடியும். நீண்ட நாள் நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். புதிய நபர்கள் அறிமுகம் அனுகூலமான பலன்களை கொடுக்கும். ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து மறையும். ஸோ வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை அம்பாள் வழிபாடு செய்தீங்கன்னா உங்கள் பாவங்கள் எல்லாம் நீங்கும். நெக்ஸ்ட்டு கும்பராசி. கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடியுடைய வெள்ளிக்கிழமை யோகமான நாளாக அமையும். நீங்கள் மனதில் நீண்ட நாள் நினைத்து கொண்டிருந்த சில விஷயங்கள் எதிர்பார்க்காத சமயத்தில் நடக்கும். மனதிற்கு பிடித்தவர்கள் மூலம் சுப செய்தி கிடைக்க பெறும். தட்டி சென்ற சுபகாரியங்கள் கைகூடி வரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை மாறி தொழிலில் சூடு பிடிக்க தொடங்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். வேலைபளு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. தேவையான நேரத்தில் ஓய்வு எடுத்துக்கொண்டீங்கன்னா ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. பிள்ளைகள் மூலம் நல்ல செய்தி கிடைக்க பெறும். எதிர்காலம் பற்றிய திட்டமிடல் மேலோங்கி காணப்படும். உமையவளை வழிபாடுங்கள். அன்றைய நாள் உங்களுக்கு நன்றாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்க முடியும். அடுத்ததாக வந்து மீனராசி. மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடியுடைய வெள்ளி அதிர்ஷ்ட நாளாக அமையப்போகுது. நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். பொருளாதார ரீதியான ஏற்ற இறக்கங்கள் திறம்பட சமாளித்து வெற்றி காண்பீங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுவதும் போது கவனத்தோடு இருங்க. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. வம்பு வழக்குகளில் நீங்களே இழுத்துக்கொள்ள வேண்டாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வாகன ரீதியான பயணங்கள் போது கவனமாக இருக்கிறது நல்லது. உணவு தட்டுப்பாடு மேற்கொள்வதன் மூலம் ஆரோக்கியத்தை சீராக வைத்து கொள்ளலாம். அன்று முருகனை வழிபாடு செய்தீங்க, நன்மைகள் பல உங்களுக்கு நடக்கும். ஸோ ஆடியுடைய முதல் வெள்ளி இந்த மாதிரி தாங்க பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இருக்க போகுது. உங்கள் ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.